திருச்சிற்றம்பலம். சிவபூஜையில் பயன்பெறும் அருக்கியங்களின் விளக்கம். சூரிய தரிசனார்க்கியம். சிவப்பு நிற பூக்கள் இடப்பட்ட நீரை இரு முழங்கால்களையும் மண்டியிட்டு தலைவரையில் செல்ல தூக்கி சூரிய மூல மந்திரம் சொல்லி தரிசனார்க்கியமாக கீழே விடுதல். சூரிய அருக்கியம். புருவ நடுவாகிய விந்துதானத்திலிருந்து அமுதம் சிவந்த நிறத்துடன் வீழ்வதாக பாவித்து அத்திர மந்திரத்தால் கழுவப்பெற்ற வட்டகையில் அபிடேக கலசத்தால் குடத்தினின்றும் எடுக்கப்பெற்ற நீரை நெற்றி வரை கொண்டு போய் முன் சொன்ன அமிர்தம் அதில் சேர்ந்ததாக பாவித்து காஷோல்க மந்திரத்தால் சந்தனம் இட்டு கரைத்த அந்நீரை அங்க மந்திரங்களால் அர்ச்சித்து திக்குப்பந்தனமும் அவகுண்டனமும் மூல மந்திரத்தால் தேனு முத்திரையும் கொடுத்தல். சூரிய நிரோதார்க்கியம். சூரிய பூஜை முடிவில் சூரியமூர்த்தியை வேண்டி அர்க்கியம் கொடுத்தல். சாமானிய அர்க்கியம். இவ்வர்க்கியம் சிவபெருமான் அல்லாத ஏனையோருக்கும் சிவபெருமானுக்கு லிங்க சுத்தி மட்டிலும் பயன்பெறுவது. இச்சாதாரண அர்க்கியத்தின் பயன் துவாரபாலகர்கள், ஆவரண தோவதைகள் இவர்களுக்கு இவ்வர்க்கியத்தினை கொடுத்தல் பயன். சாமானிய அர்க்கியம் தனித்த அர்க்கியமாகும். மற்ற அர்க்கியம் முதலியனவற்றை தனித்தனியே வட்டகை பாத்திரத்தில் அமைக்க வேண்டும். தனித்தனி அர்க்கியம் வைக்க இயலாதவர்கள் விசேடார்க்கியத்தினாலேயே மற்ற அர்க்கியங்களின் பெயரை சொல்லி அளிக்கலாம். அர்க்கியாதிகளை வலக்கை பெருவிரல், அணிவிரல், நடுவிரல் மூன்றையும் சேர்த்து சுட்டு விரல் சிறுவிரல்களை நீட்டி பிடித்தலாகிய மிருக முத்திரையினால் கொடுத்தல் வேண்டும். இதற்கு மாறாக 5 விரல்களிலும் அர்க்கியம் கொடுக்கின் அந்த நீர் இரத்தத்திற்கு சமமாகும். பாத்தியம்னா என்னன்னு பார்க்கலாமா? திரு பாதங்களுக்கு வலமிடமாக தரும் நீர் இப்பாத்திய நீர். வட்டகையில் அருகு, வெண்கடுகு, சந்தனம், விலாமிச்சவேர் என்னும் நான்கையும் மலர்களையும் இடுதல் வேண்டும். அங்க மந்திரங்களால் பூஜிக்க வேண்டும். ஆசமனம்னா என்னன்னு பார்க்கலாம். திருமுகத்திற்கு தரும் நீர் ஆசமனம். மும்மூன்று தரம் தரல் வேண்டும். இவ்வாசமன நீர் வட்டகையில் ஏலம், இலவங்கம், கோட்டம், சாதிக்காய், கற்பூரம், விலாமிச்சை வேர் என்னும் ஆறையும் இடுதல் வேண்டும். சம்ஹிதா மந்திரங்களால் பூஜிக்க வேண்டும். அடுத்ததா அருக்கியம், அதாவது விசேட நருக்கியம். பால், தர்பை நுனி, அரிசி, எள்ளு, வால் நெல்லு, வெண்கடுகு, பச்சை கற்பூரம், குங்குமம் என்னும் எட்டையும் இட வேண்டும். இவை கிடைக்காவிட்டால் பூ, சந்தனம், அரிசி என்பவற்றை இடலாம். இவ்வருக்கியம் சிவபெருமானுக்கே உரியது, சிரசில் அளிப்பது. அடுத்ததா ஸ்வாகத அருக்கியம்.
அருகு புட்பார்ச்சதைகளால் இறைவனை வரவேற்றல். அடுத்து நிரோதருக்கியம். பூஜை முடிவில் கொடுக்கப்பெறும் அருக்கியம். நிரோத முத்திரை கொடுக்கும் போதும் எல்லாவற்றையும் ஒடுக்கும் போதும் கொடுக்கும் அருக்கியமாகும். அடுத்ததா அருக்கியங்களில் இட பயன்பெறும் பொருள்கள் பற்றி பார்க்கலாமா? சிவப்பு நிற பூக்கள், அது சூரிய அருக்கியத்துக்கு உதவும். அருகு, வெண்கடுகு, சந்தனம், விலாமிச்சை வேர், ஏலம், இலவங்கம், கோட்டம், சாதிக்காய், கற்பூரம், பால், தர்பை நுனி, அரிசி, எள்ளு, வாழ் நெல், பச்சை கற்பூரம், குங்குமம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.